ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா, ஒரு தேக்கில செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, ஓ மாறுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் மாத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா. மோமாறுல நான் சாயணும், கண்மூடி நான் தூங்கணும், தாய் போலதான் தாளாட்டணும், தண்ணீரில் நீ ஆடணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, உன்னோட பிள்ளைக்கு நானும் தாயாவே. மாமாவோ கண்பட்ட கல்லெல்லாம் பொன்னாகும், உன்னோட நான் சேர்ந்தா என்னுள்ளம் தேனாகும். தின ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தின ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னா ஆகாதா. நான் பாட்டுக்கு நான் பாடினா பின் பாட்டு தான் பாடுற, தாயோட பாசை போலதான் என்னோட தான் நீ சேருற. நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் பொன்னானே, உன்னோட பிள்ளைக்கு நானும் தாயாவே. மாமா நீ இல்லாம ராத்துக்கோ போயாச்சு, உன்னோட நான் சேர்ந்தா என்னுள்ளம் தீயாச்சு. தின ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தின ராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா
மாமாயும்
எப்பத்தான் கண்ணாலும் சொன்னா ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, ஓ மாறுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி.
ஏ பிள்ளை, எதுக்கு உன்னை கூப்பிட்டு தெரியுமா?
அன்பே, எதற்கு?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் இருந்திருக்காரு.
ஐ சாமியா?
ஐசு சாமி இல்லை, ஐ சாமி.
ஆ அப்புறம் நித்யானந்தவா?
அவரே தே தேவலோகத்திலிருந்து வந்திருக்காரு.
பிரம்மனந்தவா?
அஷ்டமா சித்துக்களை கற்றவர்.
ஐ
சிறுசை பெருசாக்குவார், பெருசை சிறுசாக்குவார்.
ஐ அச்சிச்சோ, அப்படியா?
கீழே உள்ளதை மேலே கொண்டு போவார், மேலே உள்ளதை கீழே கொண்டு வருவார்.
வரட்டும் சுவாமியை, எதை கொண்டு வர சொல்லலாம்?
கூப்பிட்றேன், ஐயா
தாயே
அடுத்த வீடு பாருங்க.
சாமி. ஏப்பா இந்த வீட்டில் யார் இருக்கா?
நாரத மகரிஷியை நடனமங்கையாகிய நான் ஸ்ரீலஸ்ரீ தவத்திரு டிடி சங்கரா சுவாமிகள் இடது கையினாலேய திருப்பாடல் மூலம்.
உன்னை மனதார நான் பாராட்டுகிறேன்மா. சில பேருக்கு அந்த கதையை யாருனால நம்ம வாழ்கிறோம், அவரை எப்படி சிறப்பிக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருக்கும் பொழுது பாரியா பூவோடு சேர்ந்த நாறு மனமர்ன்ற மாதிரி இவரோடு சேர சேர உன்னுடைய புகழ் இன்னும் பெருகி கொண்டே செல்ல வேண்டும்.
தெரியாது, ஒரே நடனமங்கை நான் தான். கண்டிப்பாக.
சங்கரதாஸ் சுவாமியுடைய பாடல் பாடி என்னை வரவேற்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன். பாடு அந்த சாமி பாடலை.
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி நாரதர் சாமி என்கிட்ட வாணி வந்துட்டு போனி.
ஏய் ஏய்
ஐயா சாமி சாமி நாரதர் சாமி என்கிட்ட வாணி வந்துட்டு போ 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 போ.
மூஞ்சி மொகார கட்டையும் பாரு.
சாமி
இந்த லட்சணத்தில் நான் வேற மனசார வாழ்த்திட்டேன். என் வாழ்த்தை நான் வாபஸ் வாங்கி போறேன்.
இது அவ சரியாத்தான் சொன்னா. அது சங்கராஜ் சாமி பாட்டு இல்லை, தங்கராஜ் தங்கராஜ் சாமி பாட்டு.
சாமி தங்கராசாமி பாட்டா?
சிடி தங்கராஜ் புதுக்கோட்டை இருப்பார்ல,
இங்க பாருமா, நீ இங்க பாரு, நீ பாட்டு பாடுறதுல சந்தோஷம் தான். நீ ஏதோ ஒரு சிந்தனையில வேற பாட்டு பாடிட்ட.
நன்றி சாமி. சரி சரி சரி.
சங்கரதாஸ் சுவாமி நாடக தந்தை இப்ப ஞாபகம் வந்துருச்சா?
ஓ
பாடு. இப்ப
கைய பிடிக்கணும் சாமி, கண்ணு திறக்கணும் சாமி, இத பிடிக்கணும் சாமி, அத கடிக்கணும் சாமி.
வாயில தரப்பை போட்டு பொசுக்க.
அந்த பிள்ளை அதான் சொல்லுது.
என்னது வாயா இங்கேருமா, அந்த பாட்டு இல்லம்மா, பிரம்மச்சாரின் பாட்டு இருக்குல்ல.
இந்த பாடலும் இல்லையா? ஐயோ வா வா சாமியாரே வா, நெஞ்ச புடி இவர் குஞ்சக்கடி,
நான் செயல் மட்டும்தான் அந்த பிள்ளையோடது. என் எண்ணமெல்லாம் உன்னோட.
பூவோடு சேர்ந்து நாரும்
அதை எப்ப இந்த ஆளோட சேர்ந்தியோ?
மணக்குண்டி.
பிரம்மச்சாரின்னு பாட்டு இருக்கேம்மா.
ஓ பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மா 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 பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மா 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 மா.
ஆத்தா புண்ணியவதி. இந்த பாட்டு பாடினதுக்கு சந்தோஷம். நீ நல்லா நூறு வயசு வரைக்கும் நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். வாழ்க பல்லாண்டு.
யாரோட சாமி?
நீங்க வாழ்த்துறீங்களா அவளை சபிக்கிறீங்களா?
ஏயா
நூறு வயசு வரைக்கும் இழுத்துக்கிட்டு தெரியணும்னு வாழ்த்துறீங்களா?
தேக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும்.
அவ்வளோ நல்லா.
ஆரோக்கியமா?
ஆமா, ஆரோக்கியத்தோடு நீ வாழ வேண்டும்.
அப்ப சோசப்பு?
அப்ப அந்தோணி
ஓ, ஆரோக்கியம்னா ஆளு பேர் இல்லையா, உடல் தேக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும்.
ஓ
சரி, நல்லா இருங்க. அடுத்த கால் யார் இருக்கா?
வள்ளியம்மா வாடா செல்லம்.
கூட்டியாங்க பாப்போம்.
செல்லம்மா, அதை செல்லம்மா கூப்பிடுறேன்.
ஏய் வள்ளியம்மா நல்லா
வாமா செல்லம்மா, குருவம்மா,
அது விஜயம்மா.
செல்லத்தாயி.
பார் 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 பாருமா, கோபப்படாத. வீணைய காணாமா?
வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு தேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு தேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவனதே நெஞ்சிலே ஆடும் போது ஓசை புதிய அனுபவம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகமும் தேடி வர தூது விடும் கண்ணோ. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி மன்னவனின்
தொங்குதடி இங்கு கல்லாமணி மாங்கனிகள்
மாலையிலே பரிமாற,
தொங்குதடி அம்மா நவனின் பசியாறு
மாலையிலே பரிமாற. வாழையிலே நீர் தெளித்து போடடியில் கண்ணே, வாழையிலே நீர் தெளித்து போடடியில் கண்ணே. நாதஸ்வரம் ஓதுமறை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகமும் தேடி வர தூது விடுவோம் கண்ணோ. சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே. பகலும் உறங்கிடும் ராத்திரி
தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகமும் தேடி வர தூது விடுவோம் கண்ணோ.
ஏமா கோவிச்சுக்கிட்டு போறாய்?
நீங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான இருக்கீங்க, நாங்கெல்லாம் இடைஞ்சலா இருப்போம்.
ஆமாம், இங்கே வாமா, இங்கோடு தாவணி கொண்டாடு.
என்ன ஆ
இந்த தாவணி எடு. இந்த தாவணியில் நாங்கள் முகத்தை மறைச்சோம், எதுவுமே தெரியாதில்லை வெளியே.
ஏன் இந்த வேலை நல்லா இருந்துச்சு, நாங்கள் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம், இது கொசு வலையும் இது ஒன்றும்.
அதனால தான் மறைமுகமாக அங்கிட்டு நாங்கள் போயிட்டோம்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுல்ல.
இந்தாம்மா சும்மாடா செல்லாம் அத்தாச்சிட்ட ஒரு தாக்கல் பேசிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஆ அண்ணே. ஆ
நீ என்ன பண்ணுற, உன்னை எது கூப்பிட்டுன்னு தெரியாதுல்ல?
என்னண்ணே தெரியலண்ணே, என்னண்ணே?
நம்ம இடத்திற்கு முனி ஓட்டம் இருக்கிறது.
ம் என்னடா முடியா நம்ம இடத்துக்கா? அண்ணே உடனே நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடணும்.
ஏன்
முனி இருந்தா நம்மளை அப்புறம் அடிச்சிரும்.
முனியில் அடிச்சதுன்னா ஒன்றும் பண்ணாது. அது இல்லை, முனிவர்
ஏய் யாரு டர்?
யாரா இருக்கிறது?
ஏய்
ஏய் கடுப்பாயிர வேண்டாம் அப்புறம்.
அம்மா இல்லடா, ஏன்டா இங்கிற முனினா அது முனி.
அப்படிலாம் பேசக்கூடாது அண்ணனே.
அண்ணே மறந்துட்டேன்.
ஆமா சரிடா தங்க, நம்ம இடத்துக்கு தேவலோகத்துலன்னு வந்திருக்காரு முனிவர்.
அண்ணே அப்படிலாம் பேசாதீங்கண்ணே.
பேய் லோகமா?
என்னடா சொல்ற?
தேவலோகம்டா,
அண்ணே என்ன சொல்றீங்க?
தேவலோகத்துலேருந்து நாரதரா.
தேவலோகத்தை நம்ம இடத்துக்கு என்னது அண்ணே? நாரதரெல்லாம் பாக்குறாங்கன்னா நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னே.
இவ்வளோ ஒன்றும் பெருசா நூறுரூவா கொடுத்தா போக முடியாது அட்வான்ஸு, நூற்றம்பது ரூபா ரசீது, மொத்தம் இரநூத்தம்பது தான் காசு. மீதி காசு வாங்க இங்கே வந்துடுவாப்ல.
இந்தாடே சாமி பாத்தீங்களா?
ஆ சாமி
ஆசீர்வாதம் வாங்கினீங்களா? நீங்க வாங்கினா மட்டும் போதுமா? நானும் வாங்கணுமா இல்லையா?
ஆ இருக்கு, ரெண்டு கட்ட பையில வச்சுருக்காப்ல.
இருக்கா இல்லையா? ரெண்டு கெட்ட பையனை என்னால் தூக்கிட்டு போக முடியாதுனே.
சரி, ஒரே உரச்சாக்கா போட்டு தர சொல்கிறேன்.
என்ன தலையில கட்டி தூக்கி
இந்த பாவாடை வாடகைக்கு தான் அவர் வருவார் பாருங்க.
ஐயோ, வாடை குடிச்ச சாமியா.
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். அண்ணா நீங்க உள்ள போய் காவல் பாருங்கண்ணே.
ஆகட்டும் அம்மா.
பொற்பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே.
நைஸ் குத்து சாங்.
வரவேற்பு பாட்டியா.
Oh welcome song.
ஏனே இந்த மாதிரி அநியாயம் பண்ற அட்டூழியம் பண்ற?
Come on song, come on come on.
ஏய் அது ஜூஸ் புளியற கட்டை இல்ல.
காய் அடிக்கிறது.
ஆ
அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையா இருந்து வரவேற்பு.
சரி,
இந்த நாடகத்துறையில ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒவ்வொரு விதமான கதையிலே சில பல முன்னேற்றங்கள் நடந்திருக்கிறது.
ஆமாம்,
அதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்க தான். நான் ஏற்கனவே என்னுடைய அறிமுக காட்சியை சொல்லிட்டேன். முத முறை வள்ளிதன் நடத்தில் ஔவையார் வேஷம் போட்டு வந்து வள்ளிதன் ஔவையார்னு ஒரு கதாபாத்திரத்தை புகுத்தியது தாங்கள் தான்.
துண்டு வாங்கிக்கங்க. நாரதராக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை உங்களுக்கெல்லாம் போட்டாச்சு. கருங்குளத்தை சார்ந்த அன்பு மாப்பிள்ளை ஜெயமாதவன் அவர்களுக்கு இங்கே ஆடை அணித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்தக்கூடிய மாபெரும் கிராமமாகிய ஓரிக்கோட்டை சாந்தி நகர் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் நன்றி.
வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் அன்பு மருமகள் லக்ஷ்மி அவர்களுக்கு இங்கே ஆடை அமைக்கின்றார்கள்.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தவர்களுக்கு, விழா கமிட்டியாளர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி.
நன்றி கலந்த வணக்கம். வாருங்கள். இப்படி அது மாதிரி கதைகளை வந்து நிறைய புது புதுமையை தாங்கள் புகுத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மை உண்மை.
இந்த கதையில, இந்த நாடகத்தை நம்ம ஓரிக்கோட்டை சாந்தினர் நாடகத்திலையும் அப்படியான புதுமையை புகுத்திருக்கீங்க.
இன்னைக்கா இன்னைக்கு நான் அப்படி ஒன்றும் புதுமை ஒன்றும் கொண்டுட்டு வரலையே.
உன்னைய பத்தி பேச என்ன இருக்கு? இவர் பண்ணியிருக்காரு சம்பவம்.
நான் ஒன்றும் இன்னைக்கு அப்படி பண்ணல.
நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்கோம்.
உனக்கு பங்கு இருக்கு, உனக்கு பங்கு இருக்கு. எனக்கு இப்பதான் புரியுது.
எனக்கு புரியல. எனக்கு
ஆனா இந்த இந்த குறுகிய அந்த இடைவெளியிலே நீங்க ரெண்டு பேரும் சம்பவம் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்குலாம் மிகப்பெரிய இடம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஆமாமா நல்லா பண்ணுவோம்.
எவ்வளோ இடம் கிடைச்சா சம்பவத்துக்கு அவ்வளோதான் நேரம்.
சரி, என்ன விஷயம்னு கேளுங்க.
என்ன புரியலையே.
என்ன புதுமைன்னு புது புரியல.
ஆ
வள்ளி திருமண நாடகத்தில் நாரதர் வருவார், கோமாளி சந்திப்பார், அதுக்கப்புறம் நேராக வள்ளி சந்திக்கிற மாதிரி கதை இருக்கு.
ஆமாம்.
ஆனால் நம்ம நாடகத்தில் தாங்கள் தான் சிறப்பாக கோமாளி சந்திச்சு, அடுத்ததாக தோழி சந்திச்சு, அந்த கோமாளிக்கு தோழிக்கு ஒரு பிள்ளை இருக்கு, அதையும் நாரதர் பார்க்கணும், அதுக்கு ஒரு ஆசை நினைச்சி பார்த்தீங்களா?
ஆ பாஸ், கோமாளிக்கு இவளுக்கு எனக்கு இவளுக்கும் பிறந்ததா?
இல்லையா?
ஆமாப்பா, அந்த பிள்ளைய கூட்டி வந்துட்டு இருக்கீல, உண்மையிலே மிகச்சிறப்பான விஷயம்.
ஐயோ ஐயோ ஐயா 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 ஐயா, சங்கரதாசாமி அது எழுதலை ஐயா.
ஒரு கோமாளிக்கும் ஒரு தோழிக்கும் பிறக்கிற பிள்ளை பெரிய விஷயம் இல்லைங்க. அதனே சங்கரதாசாமி எழுதாத விஷயத்தை நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, பாராட்டணும்ல.
ஐயோ ஐயோ பாஸ், எனக்கு ஐயோ தலைவா இங்க வாங்க.
நன்றி. வள்ளியை கூட்டியாங்க.
இல்ல இங்க வாங்க சாமி, நான் சொல்ற விளக்கம்.
எனக்கு இவளுக்கு பிறந்தவில்லை.
ஏன் இரு ஐயா, அவர் சொன்னதான் உண்மைதான், உண்மைதான். அவருக்கும் எனக்கும் குழந்தை பிறக்க வேண்டி இருந்தது, ஆனால் அதை அபார்ஷன் பண்ணிட்டோம்.
நான் இந்த குழந்தை
இது நம்பிராஜ பிள்ளை.
அப்படியே அந்த பேஷன்ல விழுந்துருச்சு.
எனக்கு குழப்பமா இருக்கியா?
பேஷன்ல விழுந்ததா?
இது உங்க ரெண்டு பேருக்கு அந்த பிள்ளை தானே? அந்த பிள்ளை உங்க ரெண்டு பேரோட முகச்சாயலும் பாதி பாதி இருக்கே.
ஐயோ எங்க பிள்ளை இல்லது, என் தங்கச்சி, எங்க அப்பாவுடைய பிள்ளை.
இந்த குழப்பமே வேண்டாம்.
யோ, உன் பிள்ளைனா உங்க அப்பாவுக்கு பேத்தி வேணாம், என்ன போட்டு குழப்புற?
எனக்கு கல்யாணமே ஆகலையா, எப்படி பிள்ளை பிறக்க?
மாமா சந்தேகம் வந்துச்சோ?
புள்ள பிறக்கறதுக்கு ஏன் கல்யாணம் ஆகணும்?
எப்ப சந்தேகம் வந்துச்சோ? வாங்க செஞ்சு காட்டுவோம்.
ஐயா இருடி. ஐயோ ஐயோ இங்க அது வேற ஏதோ பிரியப்படுது போல இருக்கு.
இப்படி உட்காந்தேன்னா நீ என்னம்மா செய்ய போற? எனக்கு புரியல. இது ஓம் ஏய் வள்ளிய குடியாங்க.
Sir, Naradar sir, please come.
அட என்னையா, Valli வருமா வராதா?
This is Valli, my sister.
இதான் வள்ளி பொண்ணு,
Not look like Valli.
Yes, my sister Nambirajan, daughter of Nambirajan.
Nambirajan பொண்ணு.
எது இது வள்ளியா?
Yeah yeah yeah.
இதுவா? இவ்வளவு சின்னதா இருக்கு, இதே எப்படி நான் வள்ளின்னு ஒத்துக்கிறது?
என்னையா சின்னதாக இருந்தாலும் சின்னதாக இருக்குன்றீங்க, மொக்கையாக கொண்டு வந்தாலும் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நான் என்ன செய்யுங்கிறீங்க?
யோ
நான் உங்களுக்கு நீங்கள் அளவை கொடுத்தீங்கன்னா அந்த சைஸுக்கு செஞ்சு கொண்டு வரேன். நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க?
அது இல்லப்பா, வள்ளினா எனக்கு சரிக்கு சமம். அட்டப்பு தரப்பா இருந்தா தானே ஒரு தர்க்கம் பண்ண நல்லா இருக்கும்.
நீங்கள் ஆளை பார்த்து இடம் போடாதீங்க.
இவ்வளவு பொடுசா இருந்தா இதுட்டு நான் சரி சமம் என்னையா இவ்வளவு பெரிய ஆளு இந்த சின்ன பிள்ளை சண்டை கட்டியார அப்படி ஒரு மாதிரி பார்க்குற விகாரமா இருக்காது.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, மூர்த்தி சிறிதாகினும் கீர்த்தி பெரிது.
என்ன அர்த்தம் அதுக்கு?
என் தங்கச்சி சின்னதுன்னு நினைக்கிறீங்க, சின்னது தான், ஆனால் அறிவு.
ஆ
அட ஏன்டா நீங்கள் ஏதாவது ரூட்டை திருப்பிடுறீங்க? நான் ஒரு புலவில் போயிட்டு இருக்கேன் இல்லையா?
அறிவு, கல்வி,
உருவம் சிறிது அறிவு பெரியதுன்றீங்க.
அவ்வளவு கலை ஞானங்கள் படித்திருக்காங்க.
தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி உருவம் சிறியதா இருந்தாலும் அறிவு பெரிய, அது போதுமே தர்க்கத்துக்கு.
அதுதான் வேணும்.
ஏன்னா மங்கையராய் பிறந்தாரை மாதவனை செய்ய வேண்டும் என்றார்கள்.
கிழிப்பாங்க பூராமே.
மாதவனை செய்யணுமா?
மாதவனை செஞ்சா அரியரனை யார் தான் செய்யறது?
யோ, மாதவனை இல்லையா, மாதவத்தினை செய்ய வேண்டும் என்றார்கள். சின்ன பிள்ளையா தானே விவரம் பேசுறேன், உன் தங்கச்சி விவரம் பேசுறோம்.
ஓஹோ,
அனுபவம் தான் ஒரு மனிதனுக்கு சிறந்த பாடத்தை கொடுக்கிறது.
நிச்சயமாக.
அதைத்தான் சொன்னார்கள் மிகச் சிறந்த அறிவாளிகள். சித்திரமும் கை பழக்கம்.
ஆமா, நீங்க வீட்டுக்கு போங்கடா.
ஏய் வீட்டுக்கு வா. ஏய் மாமா,
நீ போமா, நீ பெரிய மனுஷன், மோர கடை பாரு.
உள்ள அனுப்பினா எனக்கு எப்படி திறக்க முடியுமே?
ஆ, சாமியார் இருந்தாலும் அந்த பிள்ளைகளை கூட்டியாந்தேன்.
ஆமா
வயசு பிள்ளை வச்சுட்டு என்ன அசிங்க அசிங்கம் கெட்ட வார்த்தையை பேசுகிறேன்.
அசிங்கமா? ஆமா, நான் அசிங்கம் பேசுறேன், ரொம்ப நாகரிகமா பேசிவிட்ட.
யோ, இப்போ நீ என்ன பேசுன?
ஒரு வார்த்தை சுட்டு போட்டாலும் என் வாயில தவறான வார்த்தை வருமாயா?
இப்போ பேசுனே இல்லையா?
என்ன பேசுறேன்?
என்னம்மா சித்ரா?
சித்ரா இல்லையா? அப்படி ஒண்ணு இருக்கா?
இல்லை என்னமோ சித்திரமா?
சித்திரமும் கைப்பழக்கம்
அதுதான் அதுதான் அந்த கைப்பழக்கம் தான் கூடாதுன்னு ஒவ்வொரு டாக்டரும் தலையால் அடிச்சுக்கிறான். சேலம் சேலம் சிவராஜ் செத்தே போனான்.
அப்படின்னா
என் மகன்
இந்த காது கிட்ட நரைச்சிருக்குமே.
நீ பார்த்துருக்கியா? என் மகன் போன்ற இளைஞர்களும் என் பேரன் போன்ற குழந்தைகளும் வேணாமடா ராஜா, அந்த கைப்பழக்கத்தை விட்டு தொடங்கிடா, கண்ணெல்லாம் டொங்கு விழுந்து ஓம்டா, கடவாயெல்லாம் உள்ளே போயிரும்டா, நடக்க முடியாது, கையை காலை பிடிச்சி இழுக்குமுடா, தாயோடி மகன்களா செத்துட்டா போன.
இப்ப எங்க இருக்கார் அவரு? இத சொல்லி செத்தே விட்டாரா?
அவன் பாரம்பரியம் இருக்காங்க, அவங்களும் இதே வேலையை தான் தர்றாங்க.
என்னையா சொல்ற?
அதெல்லாம் செய்யாதயா, நீயும் செய்யாத, வேண்டாம், முடியாதா?
செய்யாதவா? ஏய் சித் அப்படி இல்லப்பா, சித்திரத்தை பார்த்து கொண்டே
அதுதான் செல்போனை பார்த்துக்கிட்டே அடிக்கிறது. அந்த வேலை வச்சு
இல்லப்பா, அந்த சித்திரத்தை பார்த்தால் இந்த கைதான் இந்த ஓவியத்தை வரைந்தது சொல்ல முடியுமா? அந்த ஓவியத்தை வரைய எது கொடுக்கிறது? அனுபவம் கொடுக்கிறது. அதை சொன்னேன்.
அம்மா தங்கச்சி, தங்கச்சி நல்ல நல்ல வார்த்தை, நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டேன்,
வர சொல்லுங்க உங்க தங்கச்சிய. நான் சொன்னதை நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நீ பயப்படாரா?
ஆ, நான் ஒரு வார்த்தை கூட என் வாயில தவறான வார்த்தை ஒருபோதும் வராது.
I I'm sorry.
அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும்.
சரி.
செந்தமிழும் நாப்பழக்கம்.
ஐயோ நீங்க போயிருங்கம்மா, அந்த ஆள்கிட்ட நாப்பழக்க வேற இருக்காம்டா. ஐயோ ஐயோ, நீ வாடிங்க.
அந்த தோழியை குட்டியா
என்ன சாமி,
அதான் நீ மட்டும் வருவ,
நீ மட்டும் வாங்க.
என்ன சாமி, என்ன சாமி கூப்பிட்டீங்களா?
ஏக்கால் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நாப்பழக்கம்னு வார வாரு.
கூப்பிட்டீங்களா சாமி? என்னைய மட்டும்
ஏன் என்ன அந்த பிள்ளை தான் என்ன தப்பு?
நீங்க தானே பழக்கி விட்டீங்க.
வந்து நீ போக வேண்டியதை நான் பார்த்துக்குவல்ல.
ஐயோ கழுத்து வலி வந்துருமியா.
எதுக்கியா கழுத்து வலி வருது? நான் மூட்டையை வச்சு தலையில வச்சிருக்கேன்.
நீ எவ்வளவு, ஐயோ எவ்வளவு நேரம் கிணத்துல தண்ணி இருக்கான்னு எட்டி பார்த்துக்கிட்டே கிடப்பேன்.
எதுக்கு என்னைய மட்டும் கூப்பிட்டீங்க?
நாப்பழக்கம் போட்டேன்னு வச்சுக்க, அப்படியே அதுல அந்த ஆளுக்கு நாப்பழக்கம் வேற இருக்கா.
நல்லா இருக்காதா? ஐயோ
இந்தாச்சா
ஏய், செந்தமிழை பேசுவதற்கு எதியா தேவை? நாவு தானே தேவை. அந்த செந்தமிழ் உன் தங்கச்சிட்ட நிறைய விஷயங்களை பேசி உரையாட போறேன்னு சொன்னப்பா.
தங்கச்சி, அம்மா வாடா, வாடா, நல்ல மனுஷன் தாண்டா, நான் தாண்டா அவரை தப்பு.
தப்பாலாம் பேசல. நீ தான் தப்பா தப்பா புரிஞ்சுக்கிற. இப்படி நீ சொன்னீங்கன்னா இந்த என்னோட தாய்மார்கள் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
I am very sir. உள்ள தான். சரி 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 சரி, கோச்சுக்காது.
நல்லா யோ சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும். நாரத இதைத்தான் சொல்றாரு அப்படின்னு சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும். சும்மா லவலான கதை கூடாது, சரியா? இதற்குத்தான் சொன்னார்கள், நாலடி இரண்டடி கற்றவரிடம் வாயடி கையடி செல்லாததின்.
ஐயா, அந்த ஆள் கை அடிக்காம விட மாட்டாமா. நீ போமா, நீ புண்ணியவாளா.
யோ வாங்க வாங்க.
இந்தா அங்கிட்டு போ, பாத்ரூம் இருக்கு, தண்ணி இருக்கு, போ. நாலு அடியோ ரெண்டு அடியோ அடிச்சு தொலைஞ்சிட்டு வா. நாங்கள் அப்புறம் நாடகத்தை நடத்திக்கிறோம், போ.
ஏய் ஏய் வாங்க வாங்க.
என்ன இருக்கா கூட நீங்கடா
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என் கதாபாத்திரத்தை நீ கேவலப்படுத்துறியா?
அடிச்சு அட பவுடர் அழிச்சிட்டு கூட அடிச்சிட்டு வாயா.
ஏய் நாலு அடிதான் என்னன்னு கேளு.
அவ்வளவுதான். எனக்கே நாலு அடி தாக்கிறேன், அப்புறம்
முள்ளு சாக்கிற குத்தவா? நாலடி.
நாலு அடி அடிச்சுட்டு குத்த முடியாது.
யோ என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. நாலடிய நாலடினா நாலடியார். ரெண்டு முள்ளு சாக்கியர் வாயை திறக்காதேன்ட்டேன்.
யாருக்கு
ரெண்டு அடினா திருக்குறள். உன் தங்கச்சி விவரம் பேசுமையில உன் தங்கச்சி நாலடி கொண்ட நாலடி யாரையும் இரண்டடி கொண்ட திருக்குறளையும் பத்தி விவரம் பேச போறேன்னு.
மன்னிக்க வேண்டும் சுவாமி.
சும்மா எல்லாத்தையும் தப்பா நினைக்கக்கூடாது.
அம்மா வள்ளி தங்கச்சி,
எவ்வளவு பெரிய விஷயம் பேசிக்கிட்டு இருக்க?
தானே போனே, சும்மா வாங்குற அப்புறம் உள்ள போங்கிற.
இறுதி சுற்றி நிறையானது, நீ வாங்கி இந்த சுற்றுல நீ ஜெயிச்சிடலாம்.
ஏன் கோச்சு போய் நிக்கிறாரு சாமி?
கோபிக்க வேண்டாம், வாருங்கள் சுவாமி. தெய்வமே அருகே வாருங்கள்.
கோபப்படாதீங்க சாமி.
பெருமையா சொல்லு என்னை பத்தி.
அம்மா, அவர் மாபெரும் முனிவர், தவறான வார்த்தை எதுவும் சொல்லவில்லை.
சரி சரிண்ணே.
ஆனால் நீ எது பேசுவதாக இருந்தாலும் ரெண்டடி தள்ளி நின்னே பேசு.
ஏனே?
என்ன காரணம்?
இன்னும் ரெண்டு அடி அங்கிட்டு போனீங்கன்னா அந்த ஆள் கை அடிக்க ஆரம்பிச்சிடும்.
சே.